ஆதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி லேப்டாப்பை திறந்து இந்த பக்கம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் பாட்டி வந்து ஏன் ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து வருத்தத்தோடு வந்து பேசுகிற அப்படின்னு கேட்குறப்ப, வேறு என்ன பண்ணுறது பாட்டி, எனக்குன்னு வந்து யாராவது ஒருத்தங்களாவது இருக்கணும்ல, யாருமே இல்லைன்னா அப்போ நான் என்ன செய்கிறது, நான் தனியாள் தானே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாட்டி வந்து சொல்கிறாங்க, யார் யார் சொன்னால் நீ வந்து தனியாளுன்னு, உனக்குன்னு குடும்பம்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பாட்டி டக்குன்னு சொல்லிடலாங்க. குடும்பம்லாம் இருந்துச்சு தான், நான் என்ன இல்லைன்னா சொல்கிறேன், ஆனால் இப்போ எனக்கு யாருமே கிடையாது, எனக்கு இருக்கிற ஒரே உறவு மித்ரா மட்டும்தான், இப்படிலாம் சொல்லக்கூடாதியா அப்படின்னு வந்து அலமேலு பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பின்ன எதுக்காக இவ்வளோ தூரம் வெ விரக்தியாக பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் உனக்குன்னு ஒரு குடும்பம்லாம் இருந்துச்சு இருந்துச்சு ஆனால் எனக்குன்னு அன்பு பாசத்தை காட்டுறதுக்குன்னு யாராவது இருக்காங்களா, நான் தான் எல்லாத்தையும் வந்து மறந்துட்டேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் முக்கியம்னு நினச்சிருந்தேன், நிச்சயமாக எனக்கு தேடி என் குடும்பத்துக்கு வந்து சம்மந்தப்பட்டவங்க யாராவது ஒருத்தராவது வந்திருப்பாங்கல்ல, அப்பா தம்பி தாத்தா சித்தப்பா யாரும் பொண்டாட்டி குழந்தைங்க யாருமே வந்து என்னை தேடி வரலங்கும்போது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்போ நான் என்ன செய்ய முடியும், எனக்கு வந்து நான் இந்த மாதிரி தனியாள் தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி வந்து சொல்கிறாங்க. இதை திரும்ப திரும்ப உன்கிட்டேருந்து கேட்குறப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பாரதி வந்து கேட்டுட்டு அமைதியாக இருக்காங்கன்னே சொல்லலாம். கடைசியாக வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, உண்மையிலே என்கிட்ட வந்து அன்பு பாசம் இருந்திருந்தால் நான் என்ன தான் வந்து எல்லாத்தையும் மறந்துருந்தாலும் நிச்சயமாக என் குடும்பம்னு என்னை நம்பியிருந்தால் அவங்க என்னை தேடி வந்திருப்பாங்கல்ல. அப்படி வ அஞ்சு வருஷமாக வராதவங்க என்னை வந்து மதிக்கலை, என்னை பிடிக்கல அப்படிங்கிறது தானே அர்த்தம் உண்மை. அதனால் சில சமயங்கள் வந்து கசக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாட்டிக்கிட்ட வந்து சொன்னாங்க. ஏன் எங்களெல்லாம் வந்து உனக்கு வந்து குடும்பமாக வந்து தெரியலையா, நாங்கள்லாம் வந்து உனக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்கிறப்ப, சாச்சா யார் பாட்டி இப்படிலாம் சொன்னால், நீங்களும் சரி இந்த பக்கம் பாரதி தமிழ் பசங்க, எனக்கு அப்புறம் மித்ராக்கு அப்புறம் நான் உண்மையிலே மனசார வந்து உங்களை எல்லாரையும் தான் சொந்தமாக நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி வந்து லைட்டாக அழுதுட்டு சொல்லிவிட்டு, சரி என்னை வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, நான் மாடிக்கு போய் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து போயிடுறாங்க. பாத்தியா பாரதி, என்ன வார்த்தை வந்து நம்ம முன்னாடியே வந்து அவன் சொல்லிட்டு போகிறான், அந்த அளவுக்கு அவன் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான் உள்ளுக்குள்ளே, நம்மக்கிட்ட வெளியில் காட்டிக்காமல். இது வந்து எல்லாத்தையும் நம்மளால் தான் சரி பண்ண முடியும், முக்கியமாக உன்னால் மட்டும்தான் முடியும், நீ மனசு வச்சாதான் இதை, நீ மட்டும் வந்து மித்ராவை வந்து ஆரம்பத்திலே வந்து பழக விடாமல் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், நீ இப்போ இப்போ வந்து ஆதிக்கிட்டு வந்து இந்நேரத்துக்கு வந்து அவனை மாற்றி சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். நீ வந்து இப்படி இப்போயும் ஒன்றும் கெட்டு போகலை, இங்கே பாரு உன் மனசில் பட்டதை ஆதிக்கிட்ட வந்து புரிய வைக்கிற வழியை பாரு கூடிய சீக்கிரம், இல்லைன்னு வச்சுக்கோயேன் நம்மளால் வந்து கை மீறி போயிடும், அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வருத்தப்படுறதை என்னாலலாம் பார்க்க முடியல. உன்னால் முடிஞ்சால் நீ ஆதி நல்லா இருக்கணும், அவர் மனசு மாறணும்னு நினச்சேன்னா நீ கூடி சீக்கிரம் வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவருக்கு புரிய வச்சு சீக்கிரம் ஞாபகத்தை கொண்டு வர வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிகாரிங்க வந்து ஏற்கனவே மித்ரா வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போனாங்கல்ல அந்த ஆள், அவரை பிடிச்சி வந்து விசாரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். வண்டியில் போயிட்டுருக்கப்பயே, யோ இங்கே பாரு, எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து தேவையில்லாத ஒரு நல்ல குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையாக வந்து உண்மையை சொல்லு அப்படிங்கிறப்ப, சார் எனக்கு என்ன ஆசையா சார், பணம் காசு கொடுத்தாங்க அதனால் இப்படி ஒரு விஷயத்த வந்து செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. சொன்னோன்னே பணம் காசு கொடுத்தா அதுக்காக எல்லாமே பண்ணுவியா, இதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, அது பெரிய இடத்து சமாச்சாரம், எந்த சமாச்சாரமாக இருந்தாலும் வந்து நீ அவங்கள காட்டி கொடுத்து தான் ஆகணும், உண்மையை சொல்லி தான் ஆகணுங்கிறாங்க. அதே சமயம் இங்கே பார்த்தா மித்ராவையும் ஏற்கனவே பாரதி விஷயத்தில் ஆதி விஷயத்துலேயும் இந்த பக்கம் மித்ரா ஆளை அனுப்பியிருந்தாங்களா, அவங்களோட பொண்டாட்டி வந்து இங்கே வராங்க. வந்துட்டு இவங்கக்கிட்ட வந்து காசு கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குமா, நீங்கள் தான் உங்கள் அட்ரஸ் தான் வந்து கொடுத்துட்டு போயிருந்தார் கடைசியாக, அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கேன், என் புருஷன் எங்கே இருக்கார், எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோன்னா தடுமாற.